சிறுதானியங்களும் நம்ம பாரம்பரிய அரிசி வகைகளும் சேர்த்து ஒரு ஆரோக்கியமான அடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன கப்பில் 2 கப் கேழ்வரகு, அதே கப்பில் 1 கப் துவரம் பருப்பு, 1 கப் கவுனி அரிசி, 1 கப் பாசிப்பருப்பு, 1 கப் கம்பு, 1 கப் மாப்பிள்ளை சம்பா அரிசி, 1 கப் சோளம், 1 கப் உளுந்து. இது எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. சோளமும் கவுனி அரிசியும் ஊறுறதுக்கு டைம் ஆகும். அதனால் 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்தளவு ஊறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, இஞ்சி, காஞ்ச மிளகா, உப்பு தேவையான அளவு. நம்ம ஊற வச்சிருக்க அரிசி பருப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை உடனே சுடாமல் ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை ஊற வச்சு சுட்டிங்கன்னா இன்னும் சாஃப்டாக இருக்கும். அரை மணி நேரம் கழித்து வெங்காயம், கேரட், கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டால் இதில் கொஞ்சமாக முருங்கைக்கீரை சேர்த்தாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை ஊற்றி எடுத்துடலாம். கொஞ்சமாக ஊற்றி எடுத்துகிட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. பருப்பெல்லாம் சேர்த்துருக்கனால மூடி வச்சு வேக வைக்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.